தரமான பிஓபிஎஃப் செஸ்டானே கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா. தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
வடமேல் மாகாணத்தின் சிலாபம் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பூக்குளம் கிராம மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து நியூஸ் ஃபர்ஸ்ட் இன்று பதிவு செய்கிறது.
வடமேல் மாகாணத்தின் சிலாபம் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முன்னேஸ்வரம் பூக்குளம் கிராம மக்கள் பல்வேறு அடிப்படை பிரச்சினைகளின் மத்தியில் வாழ்ந்து வருகின்றனர். இதேவேளை இந்த கிராமத்தில் காலம் காலமாக வாழ்ந்து வரும் மக்களுக்கு அவர்கள் வசிக்கும் நிலத்திற்கான உறுதி பத்திரங்கள் இன்னமும் வழங்கப்படவில்லை என்று மக்கள் தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு இந்த இருக்கிற காணிகளுக்கு இன்னும் உறுதி ஒன்றும் இன்னும் கிடைச்சில்ல. இனி எங்களுக்கு வேணும் இந்த இருக்கிறதுக்கு உறுதியா இருக்கிறதுக்கு தான் எங்களுக்கு வேணும்.
இந்த மக்கள் தாம் வசிக்கும் குடியிருப்பு பகுதிகளில் நீர் வடிகான்கள் இல்லை எனவும் அதனால் தமது வீடுகளுக்கு அசுத்தமான நீர் நுழைவதாகவும் குறிப்பிடுகின்றனர்.
வீடு வாசல் தான் இல்ல, வசதியா இல்ல ஒன்றுமே. குளங்கள் எல்லாம் நிரப்பி எங்களுக்கு ஒரு வசதி ஒன்று செய்தாங்கன்னு தான் கேட்க.
பூக்குளம் என்ற இந்த கிராமம் தற்பொழுது அசுத்தமடைந்து தொற்று நோய்கள் பரவும் அபாய நிலையில் காணப்படுகின்றது.
கரைஞ்சிரும் வீடு வாசல் இருக்கும் எல்லாம் ஒவ்வொரு இடங்களில் தான் போயிட்டு இருக்கிறது எல்லாரும். இப்போ இந்த திருவிழா டைம்ல எல்லாம் எங்களுக்கு மாடுகள் எங்கேயுமே வளர்க்கல. இங்கே தண்ணி போட்டிருக்கனாலே நாங்கள் ஒவ்வொரு இடமா கொண்டு போய் கட்டுறோம். அப்படி அந்த மாதிரி எங்களோட மாடுகளும் காணாம போயிருக்குது. இப்ப
இந்த கிராமம் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தீர்க்க உரிய அதிகாரிகள் முன்வர வேண்டும் என்று கோரும் பூக்குளம் மக்கள் சுகாதாரம் உறுதி செய்யப்பட்ட வாழ்வு விரைவில் கிடைக்கும் என்று காத்திருக்கின்றனர்.
உங்கள் வாழ்க்கை
எங்கள் செய்தி.